ஹலோ வியூவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். இந்த வரகரிசியை வச்சு தான் சூப்பரான ஒரு டிஷ் செய்ய போகிறேன். அது என்னன்னு நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த வரகரிசியை சாதமாக வடித்து எடுத்துக்குவோம். தண்ணி நல்லா கொதி வந்துட்டுங்க. இப்போ இந்த வரகரிசியை அதில் சேர்த்துருவோம். இது நல்லா வெந்து வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகேப்பா, வெந்துட்டு நம்ம இதை வடிச்சு விட்டுருவோம். சாதம் வடிஞ்சு வரட்டுங்க. இந்த டிஷ்ஷுக்கு வேண்டிய பொருளை நம்ம கொஞ்சம் வறுத்து பொடி பண்ணிக்குவோம். கடாய் காஞ்சிடுத்துங்க. இப்போ ஒரு 2 சொட்டு நெய்யை கடாயில் சேர்த்துக்குவோம். அதில் இந்த கடலைப்பருப்பை சேர்த்து வறுப்போம். இப்போ இந்த உளுந்தை சேர்த்துக்குவோம், வெந்தயத்தை சேர்த்துக்குவோம், மிளகை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். இப்போ 2 வரமிளகாய், சின்னதாக ஒரு கறிப்பட்டை, 2 ஏலக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலை இதில் சேர்த்துக்கலாம். போட்டதெல்லாம் நல்லா வறுந்து வந்துட்டுங்க. இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற விட்டுருவோம். இதே பாத்திரத்தில் இந்த கருவேப்பிலையும் தனியாவையும் வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ இந்த கருவேப்பிலையை வாணலில் சேர்த்துக்குவோம்.
இந்த ஈரம் போகிற வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுப்போம். சரிங்க, இந்த கருவேப்பிலை நல்லா வறுந்து வரட்டும். நம்ம வடிச்சு விட்ட சாதத்தை நிமித்திக்குவோம். சூப்பராக வெந்து வந்துட்டாங்க. இது சூடாக இருக்குது, கொஞ்ச நேரம் ஆறட்டும். சரி, ஆறி வரட்டுங்க. நம்ம அதுக்குள்ள இந்த கருவேப்பிலை என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டுடுதுங்க. இப்போ இது கூட இந்த தனியாவை சேர்த்து வறுத்துக்குவோம். ஃபைனலாக கொஞ்சம் பெருங்காயத்தூளையாக சேர்த்துக்குவோம். ஓகே, நல்லா வறுபட்டுடுதுங்க. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி ஆற விட்டுருவோம். இது கொஞ்ச நேரம் ஆறி வரட்டுங்க. ஆறினோடனே நம்ம அரைச்சி பவுடராக எடுத்துக்குவோம். பாருங்க, எல்லாமே நல்லா ஆறி வந்து போச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்து அரைச்சிக்குவோம். பாருங்க, இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கினா போதும். பொடியே ரெடி ஆயிடுத்துங்க. சாதமும் ஆறி வந்துடுது. நாம் டிஷ்ஷை செய்ய வேண்டியது தான். வாங்க செய்ய ஆரம்பிச்சிடுவோம். நாம் டிஷ்ஷு செய்யறதுக்கு முன்னாடி இந்த முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து எடுத்துக்குவோம். ஓகே, முந்திரி பருப்பு நல்லா வறுந்து வந்துட்டு இதை எடுத்துக்குவோம். அவ்வளோதாங்க, முந்திரி பருப்பு ரெடி ஆகி போச்சு. நம்ம இந்த நெய்யை இந்த வாணலில் சேர்த்துக்குவோம்.
நெய் நல்லா உருகி வந்துடுதுங்க. இப்போ இறக்குவோம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பொடியை இந்த நெய்யில் சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. இதில் நம்ம ஆற வச்ச சாதத்தை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி எடுத்துக்குவோம். இன்னும் கொஞ்சம் சாதத்தை அதில் சேர்த்துக்குவோம். சூப்பராக கிண்டி எடுத்தாச்சுங்க. இதோ பாருங்க. இப்போ இந்த வறுத்து வச்ச முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்குவோம். மறுபடியும் லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். வரகு அரிசி கறிவேப்பிலை சாதம் ரெடி. வரகு உண்டால் வருங்காலம் பார்க்கலான்ட்டு பழமொழி. அதனால் நீங்கள் இந்த உணவில் வரகை சேர்த்துங்க. இது போல் செஞ்சு ஸ்கூலுக்கு போகிறவங்க குழந்தைங்களுக்கு மதியான டிஷ்ஷாக கொடுத்து அனுப்புங்க. அவங்க சத்தான உணவை சாப்பிட்டு நெடுங்காலம் வாழ்வாங்க. நன்றி, வணக்கம்.